ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் எங்களுக்கு வணக்கம். இது ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ராமநவமி. அன்றைய தினம் விரதம் இருந்து ராமர் வழிபாடு மேற்கொள்ளும் போது வாழ்க்கையில் மிக உயரிய ஒரு இடத்தை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு மேற்கொள்ளும் போது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாராகி ஜெயந்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். எப்படி இருக்க போகுது இந்த ஏப்ரல் மாதம் தனுசு ராசிக்கு அப்படின்னா, ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்குறாரு. வருஷம் பூரா அதுதான் நிலைமை. அப்போ இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ரெண்டாம் அதிபதி மூணுலேயே ஆட்சியில் இருக்கார், சனி பகவான் சிறப்பு. சரி, நாலாம் அதிபதி குரு அஞ்சில் இருக்கார், அதுவும் சிறப்பு. சரி, ஐந்தாம் அதிபதி செவ்வாய் இவரோட ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்காங்க. அவரோட பாவகத்துக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ பூர்வீகம் தொடர்ப தொடர்பான நன்மைகள் ஏற்படும். மனதில் எழக்கூடிய ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பூமி இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் அடை அடைவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படுற ஏற்படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. ஆறாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா அவரோட அந்த பாவகத்துக்கு லாபஸ்தானத்தில் உச்சம் பெறாரு. அப்போ தாய் வழி சொந்தத்தால் நன்மைகள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். பெண்களால் ஆதாயம் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் வந்து அந்த பாவத்துக்கு லாபத்தில் இருக்காங்க. அப்போ லாபத்தில் இருக்கும்போது சமுதாய அந்தஸ்து உயரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். மனைவியால் மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். மொத்தத்தில் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாக்கா மிக முக்கியமான கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குது. அப்போ உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் ஒரு சப்போர்ட்டிவான ஒரு தசாபுத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் உயர்வையும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. உங்களோட பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். இது சிறப்பான ஒரு அமைப்பு. கேந்திரத்தில் இருக்காங்க. கேந்திரத்தில் பாவகிரகங்கள் வலிமை அடையுது. தந்தையாரால் நன்மைகள் ஏற்படும். இந்த வயதுக்கு நீங்கள் என்ன வயசில் இருக்கீங்களோ அந்த வயதுக்கேற்ற பாக்கியங்கள் வந்து சேரும். அரசாங்க அனுகூலம் உண்டு. தந்தையாராலையும் அனுகூலம் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான ஒரு மாதம். சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஏன்னா அந்த பாவகத்துக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால, மறைவிடத்தில் சாரி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால புதன் பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் தொழில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனால் மாதத்தோட பிற்பகுதியில் அந்த நிலைப்பாடும் மாறி நல்லபடியாக மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். லாபாதிபதி உச்சத்தில் இருக்கார். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்களாலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும் தனுசு ராசிக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா பதினெட்டு, பத்தொம்போது, இருபது மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த மாதம் ஒரு சிறப்பான நல்ல ஒரு மாதமாக தனுசு ராசிக்கு அமையும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.